நம்ம வீட்டில் சின்ன சண்டை வந்தாலோ இல்லை அடிதடி சண்டை வந்தாலோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுறது எதிரி கூட இருக்க மாட்டான், நம்ம எதிர் வீட்டுக்காரனாக தான் இருப்பான். எப்படா இவங்க அடிச்சுக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறதும் அவங்களா தான் இருப்பாங்க. யாரெல்லாம் இது சரின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பாண்டியன் குடும்பம் இங்க அசிங்கப்பட்டு நிக்கிறத சக்திவேலு இதுதான் கிடைச்ச கேப்புன்னு கெடா வெட்டுறாரு. வந்து பாண்டியன் குடும்பத்தை ரொம்ப கேவலப்படுத்தி பேசுறாங்க. இதெல்லாம் புடிச்சுக்காத நம்ம பாண்டியன் நேரா வெளியே வந்து என்னடா எங்களை பத்தி இவ்வளோ கேவலமா பேசுற அப்படின்னதும், பாண்டியன் குடும்பம் அப்படின்னாலே ரொம்ப மோசக்கார குடும்பம், சோத்துக்கு வழி இல்லாம மருமகளோட நகையெல்லாம் வித்து தின்னுட்டு இப்ப மருமகளை நடு தெருவுக்கு அனுப்பிட்டாங்கன்னு நீங்க கேஸ் கொடுங்கன்னு ரொம்ப கேவலமா அங்க பாக்கியத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்ததும் வாயை மூட சொல்றாரு. என்னால மூட முடியாது, வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் இது உங்க பிரச்சனை, தெருவுக்குன்னு வந்துருச்சுன்னா இது 4 பேரும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே மறுபடியும் கேவலமா பேசுறாங்க. கோவப்பட்ட நம்ம பாண்டியன் நெஞ்சிலேயே ஒரு மிதி மிதிச்சு, இதுக்கு மேல என் குடும்பத்துல ஒரு தலையிட்டனா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்க சரவணன் வெளியே வந்து என்னால யாரும் சத்தம் போட்டுக்க வேணாம், தயவு செஞ்சு நீங்க போயிடுறீங்களா வெளியே அப்படின்னு தங்கமயில பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. தங்கமயிலும் இப்ப நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. பாண்டியன் எல்லாரும் உள்ள வந்ததுக்கு அப்புறம் சரவணன் மட்டும் ரூம்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாரு. ச்சே, நம்ம வீட்டுல நம்ம அப்பாவுக்கு நம்மனால எவ்வளோ பெரிய கஷ்டம், நம்ம வாழ்க்கையை நம்மளே தேடி இருக்கணும், அதை விட்டுட்டு அவங்க கையில ஒப்படைச்சது தப்பு இல்லை, இருந்தாலும் நம்ம அப்பாவை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே நெருடலா இருக்கு அவர் மனசு பூரா. அதுக்கப்புறமா சரவணன் பாத்தீங்கன்னா நம்ம அப்பாவுக்கு நம்ம இருந்து கஷ்டத்தை கொடுக்க கூடாது, ஒரு பொண்ணா இருந்திருந்தா கூட காலு ஊனமா இருந்திருந்தா அப்பா கடைசி வரைக்கும் சோறு போட்டிருப்பாரு, ஆனா இப்ப நான் ஒரு பையன், எனக்கு அசிங்கமா இருக்கு, ஊர்ல எல்லாரும் 4 விதமா பேசுவாங்க, நம்ம அப்பாவை தலகுனிய வச்சிருவாங்க, நிம்மதியாவே இருக்க மாட்டாங்க, ஒரு நாள் செத்துட்டா ஒரு நாள்ல அழுதுட்டு விட்டுருவாங்க, ஆனா நம்ம கடைசி வரைக்கும் நடமாடினா நம்ம சாகுற வரைக்கும் அவங்க சொல்லி பேச்சு பேசியே நம்ம அப்பாவை கொன்றுவாங்க அப்படின்னு அவர் மனசுல என்னென்னமோ ஓடுது. அதுக்கப்புறமா இங்க கோமதி உள்ள வந்து, இங்க பாரு சரவணா, மத்தவங்க அவங்க சொல்றாங்க இது இவங்க சொல்றாங்கன்னு நீ கவலைப்படாத, ஊர் வாயை என்னைக்குமே மூட முடியாது, நாம நல்லபடியா இருந்தாம்தான் அவன் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணா அதான் நல்ல ஓஹோன்னு இருக்கான்னு சொல்லுவாங்க, இதே நம்ம கொஞ்சம் மட்டமா போயிட்டோம் அப்படின்னா அவன் அம்புட்டு செலவு பண்ணிக்கிட்டு அலைஞ்சான், அதான் இங்க இன்னைக்கு நாய் கூட மதிக்காத அளவு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் நீ வந்து போட்டு மனசை போட்டு குழப்பிக்காதப்பான்னு கோமதி அட்வைஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடுறாங்க. இப்போ அங்க பாண்டியனும் நம்ம ரொம்ப மனசு ஃபீலிங்கா இருக்கு, கடைக்கு போலான்னு சொல்லி கடையை திறந்து வச்சு உட்காரலான்னு போறாங்க. இங்க பார்த்தா கடையில வந்து அத்தனை பேரு பாண்டியனை கேள்வி கேட்கறாங்க. என்னப்பா உன் வீட்டுல சண்டையாமா, இம்புட்டு நாள் இதனாலதான் கடையை திறக்கலையா அப்படின்னு பாண்டியனை கேள்வி மேல கேள்வி கேட்டு நொந்து நூலாக்குறாங்க. இங்க சரவணன் நம்மனால எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மருந்து குடிச்சுப்புட்டு அப்படியே மயங்கி கிடக்குறாரு. கோமதி வந்து மதியம் சாப்பாட்டுக்கு எழுப்பலாம் அப்படின்னு சரவணனை வந்து எந்திரிடா அப்படின்னு சொல்லும்போது தலைமாட்டில் இருக்க மருந்தை பாத்துடுறாங்க. உடனே ஐயோ இங்க வாங்களே, கதிரு செந்திலு வாங்கடா, இங்க வந்து பாருங்கடா அண்ணனை அப்படின்னு சொல்லி கதறாங்க. அதுக்கப்புறமா அங்க கதிரும் வேகமா ஒடியாந்து பார்த்தா பாய்சன் இருக்கு. ஐயோ இதை தான் குடிச்சிச்சா அண்ணே, ஏனே இப்படி பண்ண, உன் வாழ்க்கை ஏனே இப்படி போகுது, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்றாங்க. அதுக்கப்புறமா இங்க அவங்க பாண்டியனுக்கு கால் பண்ணி, அப்பா அண்ணன் இப்படி தேவையில்லாத ஒரு முடிவை எடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லவும், டே டே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்கடா நான் வந்துடுறேன் அப்படின்னு கடையை இழுத்து சாத்திட்டு வரலான்னு கிளம்புறாங்க. இங்க கதிரும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து அவரை அட்மிட் பண்றாங்க. இவர் குடிச்சு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு டாக்டர் கேட்கவும், அது தெரியலங்க டாக்டர், நாங்கள் ஒருட்ட பேசிட்டு சாப்பாடு போட்டு கொடுக்கறதுக்காக ஓப்பன் பண்ணேன், அப்போதுக்கு இப்படி குடிச்சிட்டு படுத்து கிடந்தான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க அப்ப, இன்னும் எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கூட தெரியல. ஒரு பாய்சன் குடிச்சாங்க அப்படின்னா ஒரு டைமிங் தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அவங்கள காப்பாற்றுறதும் காப்பாற்ற முடியாததும் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் சொல்லுவோம் அப்படின்னு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா உள்ளே போய் பார்த்து அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னு சொல்லி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாண்டியன் வேகமாக வந்து, என்னாச்சு சரவணனுக்கு என்னாச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கவும், அப்பா இங்கே ஒன்றும் பதட்டப்படாதீங்கப்பா, அண்ணனுக்கு ஒன்றுமே ஆகாது அப்படின்னு சொல்லவும், ஏண்டா அவனை குடிக்க மருந்து குடிக்க வச்சுட்டு நீங்க எல்லாம் என்னடா பண்ணுவீங்க, அவன் கூட தானே இருக்க சொல்லியிருக்கேன், அவன் மனசு உடஞ்சு போயிருக்கான், இந்த நேரத்தில் அவனை தனியாக விடக்கூடாது, நம்ம கூட இருக்கணும்னு உங்கள்கிட்ட பாட்டா படித்தேன், நீங்க ஏன்டா கேட்கல அப்படின்னதும், இல்லப்பா அது வந்து அண்ணன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் தூங்கட்டும்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லவும், ஏ கோமதி உனக்கு கூடவா இது புத்தி இல்லை, நம்ம பையன் எப்படி இருக்கிறான்னு, ஏங்க நான் அவனுக்கு சாப்பாடு தாங்க போட்டுட்டு வந்தேன், அதுவும் ஊர் அப்படி பேசும் இப்படி பேசும்னு அட்வைஸ் எல்லாம் பண்ணினேன், படித்த பையன் புரிஞ்சுக்குவான்னு நினைச்சேன், ஆனால் இப்படி ஒரு கோலத்தனமான முடிவு எடுப்பான்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கலங்க அப்படின்னு சொல்றான். சரி டாக்டர் வந்ததும் என்னாச்சுன்னு தெரியல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கேட்குறாங்க. என்னாச்சுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லவும், உங்க பையனை காப்பாத்துறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னதும், உங்க பாருங்க டாக்டர் எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லை, என் பையனை காப்பாத்திருங்க, அவன் இல்லாம அவ்வளவுதான், நாங்கெல்லாம் உயிரோடையே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாண்டியன் எப்படியாச்சும் பணத்தை பெரட்டி கொண்டு வந்து டாக்டரோட கையில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ரொம்ப செலவாகும்னு சொல்லவும் 3 லட்ச ரூபா போய் திருப்பலான்னு 3 லட்ச ரூபா போய் யார்ட்டையாச்சும் கேட்கலான்னு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாண்டியனுக்கு ஒரு யோசனை வருது. நம்ம ஏன் நம்ம கிட்ட இருக்க நகையை விற்க கூடாது அப்படின்னு சொல்லவும் கதிர் இருந்துகிட்டு, அப்பா நீங்க ஏன்பா நகையை விற்கிறீங்க, அதான் என்கிட்ட டிராவல்ஸ் கம்பெனி இருக்குல்லப்பா, அதுல நீங்க எனக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க, என்கிட்ட வந்த லாபமும் ஒரு டிராவல்ஸை வேணா வித்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லவும், டே அது உனக்காக உன் பேரு வெளியே தெரியணுங்கிறதுக்காக நான் கொடுத்தது, விற்று அவனுக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், எப்பா அண்ணனோட உயிரை விட எனக்கு டிராவல்ஸாப்பா முக்கியம் அப்படின்னு கதிர் வந்து உடனே அந்த டிராவல்ஸை போய் வித்துட்டு பணத்தை கொண்டுட்டு வராங்க. கொண்டுட்டு வந்து டாக்டர் கிட்ட கொடுத்து கெஞ்சுறாரு. பாண்டியன், கோமதி எல்லாருமே கெஞ்சுறாங்க, என் பையனோட உயிரை எங்களுக்கு பிச்சை போடுங்க, என் பையன் ரொம்ப பாவம், அவனுக்கு நடக்கக்கூடாதது வாழ்க்கையில நடந்து அவன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எப்படியாச்சும் நம்ம தங்கமயிலுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சக்திவேல் பார்த்தீங்கன்னா ஏமா உன் புருஷன் கோலத்தனமா சாகரத்துக்கு முடிவெடுத்து மருந்து குடிச்சிட்டானாமே அப்படின்னு சொல்லவும், என்ன சொல்றீங்க, மாமா மருந்து குடிச்சிட்டாங்களா? ஐயோ அம்மா, அப்பவே சொன்னேன் நான், அவருக்கு வெளியே நீங்க இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறது சுத்தமா பிடிக்காது, நம்ம கெத்தா இருக்கணும்னு நினைப்பாங்க, அவரை போய் இப்படி மருந்தை குடிக்க வச்சு கொன்னுட்டீங்களே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இந்தடி எதுக்குடி இப்ப இங்க கத்திக்கிட்டு இருக்க, அவங்க எல்லாம் 4 பேர் காரி துப்புற மாதிரி பண்ணுனாதான் உன்னைய கூட்டிட்டு போய் வாழுவாங்க, சும்மா ஆக்ஷனை போடுறான் அவன், அங்க குடிச்சானா இல்ல பாண்டியன் குடும்பம் வேணுமுனே உன்னை மடக்கிறதுக்காக எதுவும் இப்படி பண்றாங்களான்னு தெரியல, அவங்க அப்படிப்பட்ட ஆளு தாண்டி அப்படின்னு சொல்லவும், அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, மாமா அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க, நீ மாமாவை கண்டதை பேசி அவர் மனசை கஷ்டப்படுத்தாதம்மா அப்படின்னு சொல்ல, ஆமாண்டி நான் தாண்டி உன் புருஷன் மனசை கஷ்டப்படுத்துறேன், அவன் ஒன்னும் சொல்லல அப்படிதானே, அவன் சொல்றதெல்லாம் உனக்கு சந்தோஷமா இருக்கும், நான் சொல்றதெல்லாம் உனக்கு வருத்தமா இருக்குமா, என்னமோ உன் புருஷனை நீ மட்டும் தாண்டி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆட முடியும் அப்படின்னு சொல்லவும், சரி இப்ப நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. அங்க வந்து பார்த்தா வெளியே எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கும்போது நம்ம உள்ள போனா நம்மளை விடுவாங்களா விடமாட்டாங்களான்னு ஒரே யோசனையில இருக்கும்போது தான் இங்க என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல நம்ம உள்ள போயிடலான்னு போறாங்க. கோமதி பார்த்துட்டு, அடியே சிரிக்கும் அவளை, ஒன்னால தாண்டி என் புள்ள இன்னைக்கு இந்த அளவுக்கு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், மூஞ்சிய பாரு, எப்படியும் அம்மாவும் புள்ளையும் சேர்ந்து எங்களை அசிங்கப்படுத்தணும்னு படுத்திட்டீங்க, உனக்கெல்லாம் டிவோர்ஸ் கொடுக்கணும்னு நான் இப்ப மட்டும் இல்லை எப்பயுமே நினைச்சது கிடையாது, அவன் ஒரு வார்த்தை உன் கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டானா டிவோர்ஸ் என்ன, என் பிள்ளைக்கு அடுத்த செகண்டே மறு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவேன், அவன் நல்ல சந்தோஷமா பொண்டாட்டி பிள்ளைங்களோட வாழ்றத என் கண்ணால பார்க்கணும், என் பிள்ளையோட வாழ்க்கையவே கெடுத்துட்டீங்களே குடும்பமா சேர்ந்து அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அத்தை, எனக்கு தெரியாதுத்த அவருக்கு இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு அப்படின்னு சொல்லவும், அதான் உங்க அம்மாக்காரி உள்ள போன பொய்யெல்லாம் பத்தாதுன்னு வெளியே வந்து அப்படியே நாடகம் ஆடுனீங்களே, ஏன் அப்ப கூட உங்க அம்மா வாயை திறந்து வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாளா? ஊர்ல எல்லாரும் என் பையனை கொட்டி கறிக்கலாம், என் பையன்தான் தப்பு பண்ணிட்டான், பொண்டாட்டியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டான்னு அவனை அசிங்கப்படுத்தலாம், ஆனா உங்களை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு நீங்க நல்ல பேர் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிதானே? அம்மாவும் புள்ளையும் சேர்ந்து எப்படிடா ஒரு குடும்பத்தை கெடுக்கலாம்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலைஞ்சிங்களாடி அப்படின்னு சொல்றாங்க. அத்தை என்னத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க, வேற எப்படிடி பேசுறது? நீங்க பண்ணுன படுத்தின பாடுக்கு என் புள்ள கொஞ்சமா நஞ்சமா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், அவனை யாரா இருந்தாலும் நல்லவங்கன்னு கையெடுத்து கும்பிடுவாங்க, அப்படிப்பட்ட என் புள்ளைய அம்மாளும் புள்ளையுமா சேர்ந்து அவனை கொஞ்சமா நஞ்சமா அம்புட்டு கஷ்டப்படுத்திட்டீங்கடி அப்படின்னு சொல்லவும், அது வந்து இனிமே ஒரு வார்த்தை நீங்க பேசக்கூடாது, என் புள்ளைய பத்தி பேசுறதுக்கோ இல்லை எங்களை பத்தி பேசுறதுக்கோ உங்களுக்கு அருகதையே கிடையாது, அவனை பத்தி நீ மட்டும் இல்லை உங்க வீட்டில் இருக்க யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இங்க டாக்டர் வெளியே வந்து, இங்க பாருங்கம்மா, உங்க புள்ளைய லைட் கொஞ்சம் அவருக்கு வந்து இப்போ தான் கை காலில் ஆடுது. அவரை வேணும்னா நீங்கள் போய் இங்கேருந்தே பார்க்கலாம், இல்லாட்டி பக்கத்தில் போய் பார்த்துட்டு வரலாம். அவர்கிட்ட பேசுகிறதோ இல்லை கத்துறதோ அழுகிறதோ எதுவும் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் இங்கே கோமதி இருந்துக்கிட்டு, ஏங்க நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு பாண்டியன் அனுப்புகிறாங்க. பாண்டியன், இல்லை கோமதி நீ போய் பார்த்துட்டு வா அவனை அப்படின்னு சொல்லவும் அப்புறம் கோமதி உள்ளே போய் மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் அழுகவும் முடியாமல் பார்த்துட்டு வெளியே வராங்க. வந்தால் இங்கே கோமதிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏங்க நம்ம புள்ள பொழைச்சிக்குவான்லங்க, நம்ம அவனை நம்மளே அவனை சாக கொடுத்துட்டோங்க. கண்டவளை கல்யாணம் பண்ணி வச்சு அவனோட வாழ்க்கையை வீண் பண்ணதும் இல்லாமல் அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அவனுக்கு அமைச்சு கொடுக்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி விடு கோமதி, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதானே நடக்கும், நம்ம சொல்கிற மாதிரி எதுவும் அமையாதுல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது சரிங்கன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கோமதி இருந்துக்கிட்டு, இன்னும் என்னடிங்கனே நின்றுக்கிட்டு இருக்க, மரியாதையாக வெளியே போடி அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. பின்னாடியே தங்கமயில் அவங்க அப்பாவும் அம்மாவும் வராங்க. ஏன் கட்டுனவளுக்கு கட்டுன புருஷனை பார்க்கறதுக்கு வழி விட மாட்டேங்கிறீங்க, இப்போ அவனை பார்க்க விடுவீங்களா விட மாட்டீங்களா, இல்லை உங்களை போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆத்தாளையும் மகனையும் ஒன்றா அடக்கி சொல்லட்டான் அப்படின்னு சொல்லவும், ஏங்க ஒன்று தான் பண்ணாமல் இருந்தீங்க, அதையும் பண்ணிருங்க, எங்கள் குடும்பத்தை எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தணும்னு நீங்கள் கனவு கண்டு வச்சிருக்கிறீங்களோ அதை அத்தனையும் அசிங்கப்படுத்துங்க, அவன் எப்படியோ இருந்துட்டு போயிரு, கொஞ்சமா நஞ்சமா என் பிள்ளைய அந்த அளவுக்கு கஷ்டத்தை படுத்தி வச்சிருக்கிறீங்க, இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட நான் என்னத்தை பேசுறது, கடவுளுக்கு கூட நீங்கள் சொல்கிற பொய்யை அடுக்காது, ஆனால் அத்தனையும் உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தது போற பையன் இல்லை ஊர் முழுக்க சொல்லி வச்சிருக்கீங்க, அவன் என்ன பாவம் பண்ணான் சொல்லுங்க, அவன் இது நாள் வரைக்கும் ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைச்சது கிடையாது, அப்படிப்பட்ட என் புள்ள உங்கள் பிள்ளையோட வாழ்க்கையவே அழிச்சது என் புள்ள தான்ல சொல்லி வச்சிருக்கீங்க, அவன் இப்போ மட்டும் இல்லை விவரம் தெரிஞ்சதுலேருந்தே ஒருத்தர் மனசுக்கு வருத்தப்பட்டுருமோன்னு அவன் பேசுறது கூட ஒரு அளவாக தான் பேசுவான், அப்படிப்பட்ட என் பையனை போய் எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துறீங்க, அம்மாவும் புள்ளையுமா சேர்ந்து அவனை பண்ணுற கொடுமை கடவுளுக்கு கூட அடுக்காது, நீங்கள் எவ்வளோ தூரம் அவனை கெடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ரெண்டாவது பொண்ணோட வாழ்க்கை அழியட்டும், இதை தவிர எனக்கு சொல்கிறதுக்கு வேறு வார்த்தையே இல்லை, அவனை நீங்கள் என்னெல்லாம் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ கடவுள் உங்களுக்கு கூலி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அமைதியாக இருக்கிறாங்க நம்ம கோமதி.